மதுரை இல்ல, சித்தூர் இல்ல, ஆந்திரா இல்ல, தெலங்கானா இல்ல,
பிசிறு அடிக்க கூடாது.
உன்னை தேடி வந்து சரிச்சிட வேண்டாம். வாடா.
மீன் பிடிக்கிற எத்தனை பேர் போகிறீங்க? ஆறு பேர் போகிறீங்க. என்னையோட சேர்த்து நேரில் ரெண்டு பேர் தூக்கிட்டு போ. வந்து தொட்டா அடி, நான் பார்த்துக்கிறேங்கிறாப்புல. வந்தால் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும்.
பிரச்சனையாக இருக்கு பிரதர். இந்த தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணுமா அப்படிங்கிற ஒரு ஒரு கான்ட்ரவர்சி பேசுறது என்ன காரணம்னு சொல்லிடுறேன்.
ஆ
இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் தாக்கப்பட்டிருக்காங்க. seeman ஒரு ஆள் மட்டும் தான் குரல் கொடுத்துருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன என்ன எப்படி பார்க்குறீங்க பிரதர்?
ஆமாம் ஆமாம் ப்ரோ.
இந்த நிலைமை கண்டினியூவாக நீடிச்சுக்கிட்டே இருக்குது.
ப்ரோ seeman வந்தால் நல்லா தான் ப்ரோ இருக்கும். நல்லா பேசுகிறாப்புல, ஆட்சி கொண்டு போவான்னு நினைக்கிறாப்புல அவர். அடுத்த seeman வந்தால் பரவாயில்ல
ஆனால் யாருமே கேட்க மாட்டேங்க. பாருங்க, இந்த மாதிரி அடிச்சுட்டாங்க. இதே கேரளாவுக்கு மலையாளிஸ் அடித்தா உடனே வந்து அவங்க சீஃப் மினிஸ்டரே கேட்டிருப்பார்.
ப்ரோ. அவங்க அவங்க நா நம்ம நாட்டுக்குள்ளே நம்மளுக்கே ஒத் ஒத்துமை இல்லைன்னா நம்ம என்ன ப்ரோ பண்ண முடியும் அப்புறம்?
seeman வந்து நான் வந்த பிறகு அப்படி பண்ண சொல்லிட்டு பாப்பா அப்படின்னு ஒரு தைரியமாக வந்து குரல் கொடுக்குறாரு.
ப்ரோ அவர் வந்தால் நல்லா தான் ப்ரோ இருக்கும். இப்பயே சொல்கிறேன். அவர் ஒரு வார்த்தை சொன்னார், கா எதுக்கு இது மீன் பிடிக்கிற எத்தனை பேர் போகிறீங்க? ஆறு பேர் போகிறீங்க. என்னையோட சேர்த்து நேரில் ரெண்டு பேர் தூக்கிட்டு போ. வந்து தொட்டா அடி, நான் பார்த்துக்கிறேங்கிறாப்புல. வந்தால் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும்
பிரச்சனையாக இருக்குது, ஏன்ட்ட தானே வரணும் அப்படிங்கிறாரு.
ப்ரோ. அதான் ப்ரோ சொல்கிறேன், அவர் வரணும், அவ்வளோதான். seeman வரணும், அவ்வளோதான்.
நீங்கள் சீமானோட பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா? அவரோட அரசியல் எப்படி எப்படி இருக்கும் பிரதர் அரசியல்?
ஆ அதெல்லாம் கேட்டிருக்கேன் ப்ரோ. ப்ரோ அவர் அரசியல்லாம் அப்படியே என்ன சொல்கிறது, நல்லா கொண்டு போகிறாப்புல.
இளைஞர்கள்
அது இல்லாமல் பேச்சு நல்லா கொண்டு போகிறாப்புல. மற்றவங்க செய்யாத, ஏன்னா இப்போ அவர் இன்னும் ஆட்சிக்கு யாருக்கும் வரல. இவங்க வந்தவங்க ஏடிஎம்கே வந்தவங்க, டிஎம்கே வந்தவங்க தான் இருக்காங்க. இன்னும் அவர் ஆட்சிக்கு வரல. வரும்போது பேசுகிறாங்க, எல்லாம் நல்லா தான் பேசுகிறாங்க. ஆட்சிக்கு வந்தால் தான் தெரியும் யார் எப்படின்ட்டு, என்ன ஃபேஸ் கட் அப்படின்ட்டு.
இல்லை, ஒரு வாய்ப்பு கொடுக்காம நம்ம வந்து சீமானை வந்து விமர்சிக்க முடியாது. அதனால
ஆ ஆமாம் ஆமாம், seeman வரட்டும் இப்போது. ஏன்னா இளைஞர் மத்தியில் அவங்க தான் ரொம்ப இப்போ seeman ரொம்ப டாப்பில் இருக்கிற.
இளைஞர் மத்தியில்
இப்போ இன்ஸ்டாவில் எடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், என்னதுலேயே பாருங்கள், இன்ஸ்டாவில் எடுத்தீங்கன்னா seeman தான் வருவாப்புல. வந்தால் நல்லாயிருக்கும்
என்ன என்ன காரணம் நினைக்கிறீங்க? இந்த இளைஞர் மனது அவங்க தான் அடுத்த அரசியலே தீ தீர்மானிக்க போறாங்க. அவங்க மனசுல seeman என்னன்னு பாருங்களேன்.
ப்ரோ. ஆமாம் ப்ரோ, இப்போ எவ்வளோ பிரச்சனை நடக்குது நீங்களே பார்க்குறீங்களா இல்லையா?
எல்லா பிரச்சனையும் நடந்துட்டே இருக்கு.
அவன் அவன் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கான், நடுவில் போய் ஜேசிபி போட்டு தோன்றானுங்க. அதெல்லாம் என்ன ப்ரோ, இன்னும் பத்து நாளில் போச்சுன்னா அதை அறுவடை பண்ணியிருப்பானுங்க. அதுக்குள்ளே அதை எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆச்சு. யார் குரல் கொடுத்தா? ஃபஸ்ட் seeman மட்டும்தான் குரல் கொடுத்தாப்புல, வேறு யாரும் குரல் கொடுக்கவே இல்லை ப்ரோ. அதனால் seeman சப்போர்ட் பண்ணலாம், அவ்வளோதான்.
Thank you.
Okay bro.